intraya jeeva appam. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிற இந்த வேளையிலே ஆவிக்குரிய ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய பராக்கிரமசாலிகளாக நம் ஒவ்வொருவரும் கர்த்தர் மாற்றுவாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்குண்டான வேத தியானத்திற்காக நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 13, 14, 15 வசனத்தை நாம் வாசிக்கலாம். வழியிலே சிங்கம் இருக்கும், நடுவீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சோம்பேறி சொல்லுவான். கதவு கீழ்முளையில் ஆடுகிறது போல சோம்பேறியும் படுக்கையில் ஆடிக்கொண்டிருக்கிறான். சோம்பேறி தன் கையை கலத்திலே வைத்து அதை தன் வாய்க்கு திரும்ப எடுக்க வருத்தப்படுகிறான். இந்த மூன்று வசனங்களும் ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு ஒரு சோம்பேறியாய் சரீர ரீதியாக மாம்ச ரீதியாக படுத்து தூங்கி கொண்டிருக்கிறான், வெளியில சிங்கம் இருக்கும் என்று வெளியில போகாமல் வீட்டுக்குள்ளாக இருக்கிறான் என்பதை குறித்ததான மாம்ச ரீதியான ஒரு சோம்பேறித்தனத்தை குறித்து குறிப்பிட்டிருந்தாலும், ஆவிக்குரிய சோம்பேறித்தனத்தை குறித்து தியானிப்பதற்காக நாம் இந்த வசனத்தை எடுக்கலாம். குறிப்பாக 15வது வசனம், சோம்பேறி தன் கையை கலத்திலே வைத்து அதை தன் வாய்க்கு திரும்ப எடுக்க வருத்தப்படுகிறான். இந்த வசனத்தை கொஞ்சம் எடுத்துக்காட்ட சொல்ல போனா, ஒரு பிளேட்ல சாப்பாடை போட்டுட்டு அந்த சாப்பாடை தன்னுடைய கையினால எடுத்து சாப்பிட்றதுக்கு எந்த அளவுக்கு ஒருத்தன் சோம்பேறித்தனமா இருக்கிறான் என்பது குறித்து இந்த வசனம் போடப்பட்டிருக்குது. இது அந்த ஆவிக்குரிய அர்த்தத்துல பார்க்க போனா, தன் கையை களத்துல வைத்து அதை தன் வாய்க்கு திரும்ப எடுக்க வருத்தப்படுகிறான். நம்மளுக்கும் இன்னைக்கு ஆண்டவர் ஒரு களத்தை கொடுத்திருக்கிறார். அதாவது ஒரு ஆயுத களத்தை கொடுத்திருக்கிறாரு நம்முடைய கையில. நம்முடைய கையில இன்னைக்கு ஆண்டவர் ஒரு ஆயுத களத்தை, ஒரு ஆயுத கிடங்கை கொடுத்திருக்கிறாரு. அதுதான் இன்றைக்கு நம் கையில இருக்கிற வேதாகமம். இந்த ஆயுத கிடங்குல எக்கச்சக்கமான ஆயுதங்கள் இருக்கிறது. அநேக ஆயுதங்கள் இந்த ஆயுத கிடங்குல இருக்குது. அந்த ஆயுத கிடங்கு தான் வேதாகமம். நம்முடைய வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், பாவமான சூழ்நிலைகள், பிசாசுடைய தந்திரங்கள் வரும்போதெல்லாம் இந்த ஆயுத கிடங்குல நம்ம கையில இருக்கக்கூடிய, நம்முடைய கரத்துல இருக்கக்கூடிய இந்த ஆயுத கிடங்கிலிருந்து ஒரு பட்டயத்தை உருவி, ஒரு வேத வசனத்தை உருவி, ஒரு தேவ வசனமாகிய ஆவின் பட்டயத்தை உருவி நம்மளால பாவத்துக்கு விரோதமாக, பிசாசுக்கு விரோதமாக சண்டை போட தெரியாம சோம்பேறிகளாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றிலும் பாவங்களும் பிசாசுடைய போராட்டங்களும் அசுத்தமான சிந்தனைகளும் நம்மளுடைய எண்ணங்களை, சிந்தனையை தாக்கும் போது ஆயுத கிடங்குல இருந்து ஒரு பட்டயத்தை உருவி அதை முறியடிக்க தெரியாம, அதை வீழ்த்த தெரியாம, தேவனே என்னை காப்பாத்துங்க, இந்த அசுத்த சிந்தனையிலிருந்து காப்பாத்துங்க, இந்த பிசாசும் போராட்டத்தை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறோம். ஜெபம் கண்டிப்பா வேணும், முக்கியம் தான். ஆனா ஃபீல்டுல, பேட்டில் ஃபீல்டுல சண்டை போற நேரத்துல யாராவது தேவனை நோக்கி கூப்பிடுவாங்களா? அதிகாலையில தேவனை நோக்கி கூப்பிட்டாச்சு, அதிகாலையில தேவன் நம்ம ஜெபிச்சிருக்கணும். ஆண்டவரே இன்னைக்கு எல்லா பாவ போராட்டங்களும் பிசாசு போராட்டங்களும் ஜெயிக்க கிருபைத்தான் ஜெபிச்சிருக்கணும். ஆனா ஃபீல்டுக்கு வரும்போது அந்த நேரத்துல நம்ம கையில இருக்கிற பட்டயத்தை உருவி முறியடிச்சு தான் ஆகணும். அப்போ கையில ஆயுத கிடங்க வச்சுட்டு பிதாவை நோக்கி ஜெபிக்கிறது சோம்பேறித்தனம் இல்ல. நான் மறுபடியும் சொல்றேன், எப்படி தன் அந்த களத்துல கையை வச்சுட்டு வாய்க்கு திரும்ப எடுக்காம சோம்பேறித்தனம் பட்டானோ அதே போல இன்னைக்கும் நாம கையில இருக்கிற ஆயுத கிடங்குல இருந்து ஒரு ஆயுதத்தை உருவி உலக மாமிசம் பிசாசுக்கு விரோதமாய் போராட தெரியாமல், சண்டை போட தெரியாமல், அவங்களை முறியடிக்க தெரியாமல் பிதாவை காப்பாத்து காப்பாத்து சொல்லிட்டு இருக்கோம்னா அப்ப நம்ம எவ்வளவு பெரிய சோம்பேறிகள். Jesus Christ ஜெப வீரர் தான். 30 வயசு வரையிலும் 40 நாள் வனாந்தரத்தில் சோதிக்கப்படும் போது உலகத்தினால் சோதிக்கப்பட்டாரு, பிசாசினால் சோதிக்கப்பட்டாரு, மாமிசத்தினால் சோதிக்கப்பட்டாரு. அப்போ அவர் ஒண்ணும் ஜெபிக்கலையே. தன்னுடைய ஆயுத கிடங்கிலிருந்து, வேதாகமம் என்கிற ஆயுத கிடங்கிலிருந்து உலகத்துக்கு விரோதமா ஒரு பட்டயத்தை பயன்படுத்துறாருல, எழுதியிருக்கிறதே. மாம்சத்துக்கு விரோதமா பட்டயத்தை பயன்படுத்துறாருல, எழுதியிருக்கிறதே. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் உயிர் வாழ்வான் என்று எழுதியிருக்கிறேன்னு சொன்னார்ல. என்ன வணங்குன்னு பிசாசு சொல்லும் போது, பொல்லாத பிசாசு அப்பாலே போ, உன் தேவனாய் கர்த்தரை மாத்திரமே வணங்குவாய் என்று எழுதியிருக்கிறேன்னு வேதத்தில் உள்ள வசனத்தை எடுத்து தானே, தேவனுடைய வார்த்தையை எடுத்து தானே அந்த சத்துரு வீழ்த்தினாரு. அப்போன்னு அவர் ஒன்னும் ஜெபிக்கலையே, பிதாவே என்னை காப்பாத்துங்க, இந்த பிசாசு வந்து காப்பாத்துங்கன்னா அவர் ஜெபிக்கலையே. இன்றைக்கும் ஆவிக்குரிய யுத்தத்துல நின்று கொண்டிருக்கிற நாம எடுக்க வேண்டிய, கையில எடுக்க வேண்டிய ஒரு காரியம், ஒரு ஆயுதம்னா தேவ வசனமாய் ஆவின் பட்டயம். இதுதான் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவ வசனமாகி ஆவின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். மறுபடியும் சொல்றேன், தேவ வசனமாகி ஆவின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அன்றைக்கு களத்தில கையை வைத்து தன் வாய்க்கு எடுக்க வருத்தப்பட்ட சோம்பேறியை போல நம்ம இருக்காமல், நம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வேதாகமம் என்கிற ஆயுத கிடங்கிலிருந்து தேவ வசனமாகி ஆவின் பட்டயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று எபேசியர் 6:17 எழுதப்பட்டபடினாலே இயேசு கிறிஸ்துவும் இந்த ஆவின் பட்டயத்தை தான் எடுத்து உலகம் மாமிசம் பிசாசு வீழ்த்தி நமக்கு முன்மாதிரியா இருக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள், பாவ சூழ்நிலைகள் நம்மை நெருக்கும் போது களம் என்று சொல்லப்படுகிற தேவனுடைய வேதாகமத்தை, ஆயுத கிடங்கு என்று சொல்லப்படுகிற தேவன் நம் கொடுத்திருக்கிற வேதாகமத்திலிருந்து அநேக வேத வசனங்களை ஆவிக்குரிய பட்டயமாக நாம் பயன்படுத்த முடியும். உலகத்துக்கு விரோதமாக, மாம்சத்துக்கு விரோதமாக, பிசாசுக்கு விரோதமாக தேவ வசனமாகிய ஆவின் பட்டயத்தை நம்ம கையில் இருக்கிறதான இந்த ஆயுத கிடங்களை எடுத்து நாம் பயன்படுத்தும் போது, அவைகளை முறியடிக்கும் போது, அவைகளை வீழ்த்தும் போது, நாம் ஆவிக்குரிய சோம்பேறிகளாய் இல்லாமல் கிரியை செய்யக்கூடிய பராக்கிரமசாலிகளாக நாம் நிச்சயமாக எழும்ப முடியும். இன்றைக்கும் நான் ஒரே ஒரு வேத வசனத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்றேன். பிசாசுக்கு விரோதமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வேத வசனம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல இப்படியாக ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். இது சத்துருவை வீழ்த்தக்கூடிய, பிசாசின் கிரியைகளை அழிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஆவியின் பட்டயம். பிசாசு உங்களுக்கு விரோதமா கிரியை செய்யும் போதெல்லாம் இந்த வசனத்தை நீங்க அதிகமாக நீங்க பயன்படுத்தணும் ஒரு பட்டயமாக. எப்படி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு விரோதமாக பிசாசன் உருவாக்குகிற எல்லா சதி திட்டங்களை, எல்லா கிரியைகளை 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்தின்படி நான் அதமாக்குகிறேன். எனக்கு விரோதமாக பிசாசன் உருவாக்குகிற எல்லா சதி திட்டங்களை, எல்லா சூழ்ச்சிகளை 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்தின்படி நான் முறியடிக்கிறேன் என்று எந்த அளவுக்கு நீங்க சொல்றீங்களோ அந்த அளவுக்கு பிசாசுடைய கிரியைகளை உங்களால் அழிச்சுப்பட முடியும். அது மாத்திரமில்ல, வாயினால் அதிகமா அறிக்கை செய்யலாம். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார், பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று எந்த அளவுக்கு வாயினால் அறிக்கை செய்தீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு விரோதமா பிசாசன் கிரியை செய்யும் போதெல்லாம் அவனுடைய எல்லா கிரியைகளும் முற்றிலுமாக இந்த வசனத்தின் மூலமாக அழிக்கப்படும். இப்படியாக வேத வசனத்தை கையாண்டு பிசாசை ஜெயிக்கக்கூடிய சுறுசுறுப்புள்ளவர்களாக, பராக்கிரமசாலிகளாக மாறுகிற கிருபை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும், நம்ம ஒவ்வொருவருக்கும் தருவாராக. God bless you. நான் போராட்டம் என்கிற யுத்த களத்தில் ஜெபிக்கக்கூடிய சோம்பேறியா, அல்லது போராட்டம் என்கிற யுத்த களத்தில் என் கையில் இருக்கக்கூடிய வேத வசனம் என்கிற பட்டயத்தை எடுக்கக்கூடிய பராக்கிரமசாலியா?